வணக்கம், நான் தான் உங்கள் Boopathi_Maths. இனிய மாலை வணக்கங்க. இப்போ நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நடந்த August seven N T P C twelfth level undergraduate C B T one shift ஒன்ல நடந்தப்பட்ட கேட்கப்பட்ட கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைச்ச கேள்விகளை தமிழ் மற்றும் ஆங்கிலத்துல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி பக்காவாக கொண்டாந்துருக்கேன். ஸோ அதற்கான என்னென்ன கொஷின்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல பார்க்க போறோம். நீங்களும் என்ன பண்ணுங்க அப்படின்னா குயிக்காக என்ன பண்ணுங்கன்னா ஆன்சர்ஸ் கொடுங்க. First of all thank you guys. ஏன் அப்படின்னா என்னை நீங்கள் பிலீவ் பண்ணதுக்கு. ஏன்னா இப்போ நீங்கள் கேட்ட கொஷின்ஸை வச்சு நம்மளோட மாணவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ல இருக்கக்கூடிய மாணவர்களே, சார் நீங்கள் டெலிகிராமில் போட்டது லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாக கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்தது அப்படியே வந்திருக்கு சார், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு நான் ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ஒர்க் பண்ணதுக்கு உங்களோட ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியான வச்சிருக்கு. டெலிகிராமில் மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராமில் நிறைய குவிஸ் காம்படிஷன் போயிட்டு இருக்கு. Appointments, awards, sports, January month current affairs, March, April, May, June, July அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அந்த எக்ஸாம் அந்த கொஷின்ஸ் அப்படியே உங்களுக்கு வரும். ஆப்ல தக்க தெளிவா எல்லா கண்டென்ட்டுமே இருக்கு. பக்காவா நீங்க ஒரு ஒரு நீங்க படிக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் உட்காந்தீங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ரயில்வே எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்றதுக்கு கிராக் பண்றதுக்கான எல்லா கண்டென்ட்டும் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு ஆஃப்லைன்ல கைடன்ஸும் பண்றோம். ரயில்வேக்கு மட்டும், வேற எந்த எக்ஸாமுக்கும் இல்லை. சாட்டர்டே சண்டே மட்டும். அது வந்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே போகும். சாட்டர்டே சண்டே முழுக்க முழுக்க ஆஃப்லைன்ல நேரில் உங்களை படிக்க வச்சு ஃபுல் டைம் படிக்க வச்சு டெஸ்ட் எல்லாமே கொடுக்குறோம். மண்டே டு ஃப்ரைடே வந்து ஆன்லைன்ல போகும். கோயம்புத்தூர்ல வில்லிங் இருக்கவங்க இங்க வந்து அட்டன் பண்ற மாதிரி இருந்தா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. இல்லைன்னா ஆன்லைன்லேயே ஃபுல் ப்ரிப்பரேஷனும் நீங்க எடுத்துக்கலாம். பக்காவான கண்டென்ட் எல்லாமே இருக்கு. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல என்டிபிசி சிபிடி ஒன்ல கேட்ட கொஸ்டின்ஸும் இருக்கு. Okay, first question, which is the largest longest railway tunnel in India? Pir Panjal சுரங்கம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாலேயே மிக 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 லாங்கஸ்ட் நீளமான சுரங்கம். இந்த கொஸ்டின் கேட்டிருக்கானா? இப்ப நான் அடிஷ்னலா உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன். இது எந்த மாநிலத்துல அமைந்துள்ளது, எந்த பிளேஸ்ல என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இது இருக்கு அப்படிங்கிறது அடிஷ்னல் கொஸ்டின். ஆன்சர் பண்ணுங்க. எந்த ஸ்டேட்ல அது இருக்கு? கமான் கைஸ், எந்த ஸ்டேட்லமா அது இருக்கு? அடிஷ்னல் கொஸ்டின், எந்த ஸ்டேட்ல இருக்குன்னு சொல்லுங்க. ஓகே, இரண்டாவது கேள்விக்குள்ள போலாம். Who is the current director of C B I? Okay, அப்ப சிபிஐயோட அப்ரிவேஷன் என்ன, சிபிஐயோடைய தலைநகரம் எங்க? ஸோ ஒரு கொஸ்டின் இப்படிதான் படிக்கணும். ஜஸ்ட் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கலாம் போகக்கூடாது. இந்த சிபிஐயோடைய தலைநகரம் என்ன? இப்ப சிபிஐயோட கரண்ட் டைரக்டர் கேட்டிருக்கேன் அப்படின்னா எஸ், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான், அதை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மீன்ஸ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதை நம்ம யூடியூப்ல கொடுத்தோம், டெலிகிராம் கியூஸ்ல கொடுத்தோம், அப்படியே வந்திருக்கு. ஸோ பிரவீன் சூட் தான் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கரண்ட் டைரக்டர்.
பீர்பஞ்சல் ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இருக்கா? வேற லெவல் என்னோட மாணவர்கள். Headquarter of the World Trade Organisation, குட்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்போம். இந்த ஸ்டாட்டிக் ஜிகேக்கு பார்த்த உடனே மைண்ட்ல கதை நிக்கிற மாதிரி அதுல இந்த ட்ரேட் ஆர்கனைசேஷனுக்கான ஷார்ட்கட்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருப்போம். சுவிட்சர்லாந்து ஜெனிவால வந்து பாத்தீங்கன்னா எந்த நிறைய health organisation, trade, international labour organisation, world intellectual property organisation, red cross, இது போல ஏகப்பட்ட அமைப்புகளின் தலைநகரம் எது விளங்குகிறது அப்படின்னா சுவிட்சர்லாந்து ஜெனிவா தான் விளங்குகிறது. இது நம்ம வந்து பாத்தீங்கன்னா தெளிவா என்ன பண்ணிருப்போம், ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்போம், அப்படியே கேட்டிருக்கிறாங்க. Switzerland Geneva is the correct answer. Switzerland Geneva is the correct answer. Who was the founder of the slave dynasty? Qutbuddin Aibak. Aibak Qutbuddin Aibak தான் என்னன்னா ஆஹ் அடிமை வம்சத்தின் வந்து பாத்தீங்கன்னா துவங்கியவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக். இந்த கேள்வி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்கிறாங்க. Okay, what is the sixty first amendment of the constitution of India? இந்திய அரசியலமைப்பின் அறுபத்தி ஒன்னாவது திருத்தம் வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி சொல்லுகிறது என்பது வந்து பாத்தீங்கன்னா கேள்வி. The age of voting was reduced from twenty one years to eighteen years. வாக்குச்சாவடி வயது வந்து இருபத்தொன்னுல இருந்து பதினெட்டு வயசா குறிக்கப்பட்டது தான் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட், அறுபத்தி ஒன்னாவது அமெண்ட்மெண்ட். அறுபத்தி ஒன்னாவது அமெண்ட்மெண்ட் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஓட்டு போடுற வயசை இருபத்தொன்னுல இருந்து பதினெட்டா குறைச்சது. ஆர்டிகல் நாற்பது அது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல வந்து எதை ரிலேட் பண்ணுதுன்னு கேட்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பின் நாற்பதாவது கட்டுரை, கட்டுரை மீன்ஸ் இடத்துல தப்பா இருக்கு. ஆர்டிகல் அப்படின்னா நம்ம கூகுள் டிரான்ஸ்லேஷன்ல அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. சரத்துன்னு வரும், கரெக்டுங்களா? ஆர்டிகல்னா சரத்து தானே. நாற்பதாவது சரத்து வந்து எதை பற்றுது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து. ஸோ சரியான விடை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிராம பஞ்சாயத்து, கிராம பஞ்சாயத்து. அடுத்த கேள்வி, from which glacier does the Alaknanda river originate? Alaknanda நதி எந்த ஹிமானதத்திலிருந்து பிறக்கிறது? ஓகேங்களா, எந்த இடத்துல இருந்து அது வந்து ஆர்ஜின் ஆகிறது, பர பிறக்கிறது அப்படிங்கிறது கேள்வி. ஸோ சதோபத் ஹிமா நதி கிளாசியர், சதோபத் சதோபந்த் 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 ஹிமா நதி கிளாசியர் சதோபந்த் சதோபந்த். ஓகேங்களா. அடுத்த கேள்வி, who is the first woman to be appointed as the deputy governor of R B I? R B I R B I உடைய டெப்டி கவர்னர் யார் அப்படின்னா பூனம் குப்தா. இப்ப ரீசன் அப்பாயின்மெண்ட்டுங்க, ரீசன் அப்பாயின்மெண்ட் யாருன்னா பூனம் குப்தா. நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினை இது வரைக்கும் பதினஞ்சுல இருந்து இருபது டைம்ஸ் என்ன பண்ணிக்கிறேன்னா ரிவிஷன் கொடுத்துருக்கிறேன் யூடியூப்ல. அது இல்லாம கியூசஸ்ல வந்து அவ்வளோ டைம் வந்து போட்டிருக்கோம். நேத்து நேத்து நடந்த டெலிகிராம் கியூஸ்ல Boopathi Maths அபிஷியல் டெலிகிராம் கியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இது இருந்தது. கை சவுண்ட் கேட்கலையா? சவுண்ட் கேக்குதா இல்லையாமா? சவுண்ட் கேக்குதானம்மா? சுரேஷ் செல்வம் சவுண்ட் கேட்கலையா என்ன? பூனம் குப்தா, அதாவது ஆர்பிஐயோட கவர்னர் யாரு, டெப்டி கவர்னர் யாரு? ஒரு கவர்னரும் நாலு டெப்டி கவர்னரும் இருப்பாங்க. சரிங்களா? சஞ்சய் மல்கோத்ரா யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். Sanjay Malhotra, Sanjay Malhotra. How long was the Humayun's reign? Humayun ஆட்சி எத்தனை ஆண்டுகள்? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது மற்றும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. தெளிவா இந்த வருடங்கள் மட்டும் தனியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோவே வந்து சுரேந்தர் சார் வந்து வரலாறு எடுத்து கொடுத்திருப்பாங்க. அருமையா இருக்கும் நம்மளோட வகுப்புலேயே, நம்மளுடைய மொபைல் ஆப்லயுமே. ஹுமாயூனோட ஆட்சி வந்து எத்தனை ஆண்டுகள்? ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது மற்றும் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சுல இருந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆறு. வேர்ல்டு வாட்டர் டேங்க. ஓகேங்களா? வேர்ல்டு என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா வாட்டர் டே எப்ப அப்படிங்கிறவங்க வந்து கேட்டிருக்காங்க. அப்போ எனக்கு என்ன கேட்டிருக்கான் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டேஸை கேட்டிருக்கானா, இம்பார்ட்டன்ட் டேஸ் கேட்டிருக்கிறானா. இப்ப எப்பனா மார்ச் இது இருபத்தி ரெண்டு, மார்ச் மாசத்துக்கு கேட்டிருக்கிறான். மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் வேர்ல்டு வாட்டர் டே. இந்த வேர்ல்டு வாட்டர் டே நீங்க யூடியூப்ல கொடுத்துருக்கீங்களா சார்? நான் ஆமா. இம்பார்ட்டன்ட் டேஸ் குட்டி ஸ்டோரி மார்ச் மாசத்தை படிச்சு பாருங்க. குட்டி ஸ்டோரி மார்ச் மாசத்தை படிச்சு பாருங்க. தெளிவா வந்து பாத்தீங்கன்னா world water day, sparrow day, சிட்டுக்குருவிகள் தினம், இது எல்லாமே நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா தெளிவா கொடுத்துருப்போம். இந்த வேர்ல்டு வாட்டர் டேவோடைய கருப்பொருள் தீம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தீம் மீன்ஸ் என்னன்னா கருப்பொருள் என்னன்னா கிளேசியர் பிரிசர்வேஷன் பிரிசர்வேஷன் அப்படிங்கிறாங்க. அடுத்தது where was the thirty eighth national games? ஏங்க நேஷனல் கேம்ஸ், கேலோ இந்தியா அடுத்து படிச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் வந்து ஸ்போர்ட்ஸ் கியூஸ் என்ன பண்றேன்னா டெலிகிராம்ல கொண்டு போறேன். கேலோ இந்தியா, நேஷனல் கேம்ஸ் இதெல்லாம் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருப்பான். இந்த கேலோ இந்தியா எங்க நடந்தது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா டெஹ்ராடூன், உத்தரகாண்ட் டெஹ்ராடூன் தான் முப்பத்தி எட்டு நடந்தது. அப்ப முப்பத்தி ஒன்பது எங்க நடக்க போகுது அப்படிங்கிறத படிச்சுக்கோங்க. நாளைக்கு இந்த ஸ்லாட்ல கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஓல்டஸ்ட் வேதா ரிக்வேதா. மிக பழமையான வேதம் எது அப்படின்னா ரிக்வேதம் அப்படிங்கிறாங்க. ரிக்வேதம் தான் மிக பழமையான வேதம் அப்படிங்கிறாங்க. How many watts are the horse power equal to? One horse power equal to seven forty six watt. இது என்சிஆர்டி புக்ல இருக்குது. அப்படியே நம்மளுடைய மேகலாதேவி மேம் வந்து பாத்தீங்கன்னா இதை செக்ரிகேட் பண்ணி சூப்பரா வந்து பாத்தீங்கன்னா இதை நடத்தி கொடுத்துருப்பாங்க ஆப்ல. அப்படியே கேட்டிருக்காங்க. How many watts are the horse power equal to the seven forty six watt? Who was the India's first woman governor? இந்தியாவின் முதல் ஆண்கள் யாரு? இந்தியாவின் முதல் பெண் யாரு? உலகத்துல இந்தியாவின் முதல் இந்திய முதல் இந்த பெண் உலகத்திலேயே, அதே போல ஆண் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து first in men in world, first in woman in world, first in India in men woman எல்லாமே படிச்சிருப்போம். அது எல்லாமே கொடுத்த வீடியோ தான். சரோஜினி நாயுடு அம்மா தான் India's first woman governor Sarojini Naidu. இந்தியாவின் முதல் பெண் ஆளுநர் யார் அப்படின்னா சரோஜினி நாயுடு.
ஸ்பேரோடி. ஆமா, ஓகே. அடுத்தது, which team won the twenty twenty five Women's Premier League final? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெண்கள் பிரீமியர் லீக் இறுதிப் போட்டியில் வென்ற அணி எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸ் தான் வின் பண்ணியிருப்பாங்க. Who is the current chief minister of Delhi? Rekha Gupta, B J P. இவங்க பிஜேபியை சார்ந்தவங்க Rekha Gupta. Where is the origin of the Jhelum river? Jhelum river originate from எங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா spring in Verinag in the south eastern part of the Kashmir. Jhelum நதி எங்கே தோன்றுகிறது? காஷ்மீரின் தெற்கே வரிநாக் நீரூற்றுல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜீலம் நதி ஜைலம் நதி வந்து பாத்தீங்கன்னா தோன்றுகிறது, அங்கதான் உருவாகிறது. So who is the twenty sixth chief election commissioner of India? Gyanesh Kumar. Chief election கமிஷனர்லாம் வந்து எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னா ஒரு ஞானத்தோட இல்லைன்னா நியாயத்தோட நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் வச்சு நானே யூடியூப்ல ஆல்ரெடி சொன்னதுதான் அந்த கேள்வி. ஓகேவா? சொன்னதுதான் அந்த கேள்வி. So answer is Gyanesh Kumar. Guys, நம்ம ஓரளவுக்கு பார்த்த கொஸ்டின்ஸ் தான் மோஸ்டா வந்திருக்கு. நீங்க ரெகுலரா நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கனாலே பெஸ்டா இருக்கும். மொபைல் ஆப்ல best app, best course for railway of upcoming group D exams, A L P exams, N T P C exams அடுத்து வர போறது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாம் சொல்லுங்க. மாணவர்கள் நீங்க எக்ஸாம் எழுத போகும்போது நம்மளுடைய ஆப்ஸ் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி வேற பிளாட்ஃபார்ம்ல இருந்தோம், இப்போ நம்ம தனியா ஆரம்பிச்சிருக்கோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்தடுத்த வீடியோல அப்டேட்டோட நான் என்ன பண்றேன்னா உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ டெலிகிராம் லிங்க் அனுப்புறேன். அந்த டெலிகிராம் லிங்க்ல என்ன பண்றேன்னா இப்போ இதோட பிடிஎஃப் அப்படியே நான் உங்களுக்காக என்ன பண்றேன்னா ஷேர் பண்றேன். இப்போ உடனே ஷேர் பண்றேன், வித்தின் டூ மினிட்ஸ் ஷேர் பண்றேன். டெலிகிராம்ல என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.